ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வீடியோவுக்கு முந்தின வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது எல்லோரும் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நல்ல விதமாக கமெண்ட் பண்ணவங்க பண்ணியிருக்காங்க நிறைய பேர். பேட் கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. சரி, அதை பற்றி உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை வந்து தள்ளிடணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் எடுத்துக்கிட்டேன். வாழ்க்கைக்கு எப்போவுமே நல்ல விஷயங்கள் தான் தேவை. அதனால் நல்ல விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் நான் வந்து வீடியோ இன்ஷா அல்லாஹ் நான் வந்து வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எல்லோருக்கும் பார்த்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு பரவாயில்ல. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுகர்னால லாக் ஆகிட்டு சதை இறுகிட்டுன்னு சொன்னாங்க. இப்போ மாத்திரைலாம் சாப்பிட்டாங்க. சுகர் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் ஒரு வாரம் மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காங்க. மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் விசாரிச்சிங்க, நிறைய பேர் துவா பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமா நான் வந்து சோப் ஆயிலு, பினாயிலு, ஆசிட்டு, கம்போட்ரு, பாத்திரம் கழுவுற ஆயிலு எல்லாமே நான் வந்து போட்டிருந்தேன். தீபாவளினால் அவங்க வந்து கொரியர் ஆஃபீஸில் வந்து எடுக்க மாட்டேங்காங்களாம். ஏன்னா நிறைய ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து ஆர்டர் போடுவாங்களாம். அதில் இதுவும் வரும்போது கொட்டிருமா. கொட்டுனா என்னாகும், அது எல்லாமே வம்பாக போகும். அதனால் நாங்கள் இப்போ எடுக்க மாட்டோம், தீபாவளி கழிச்சதுக்கப்புறம் தான் கொரியர் போடுவோம்னு சொல்லிட்டாங்களாம். இதில் என்னென்னா, எங்களுக்கு ஏற்கனவே லேபிள் வேறு அடிக்கணும். லேபிள் அடிக்க கொடுத்துருக்கோம். அப்புறம் அது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, லைசன்ஸ் எடுக்கணுமா, அதுக்கும் கொடுத்துருக்கோம். எல்லாம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக வந்தோடனே நான் வீடியோ போடுவேன். அப்புறமா அது அதனால தீபாவளி கழிச்சு தான் போடுவேன்னு நினைக்காதீங்க. நான் அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு சரக்கு வந்துடும். ஏன் சொல்கிறேன்னா, வீட்டுக்காரவங்களே போய் நேரடியாக நான் பார்த்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரெயின்லனா போட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னொரு என்னென்னா, அவங்களால எல்லா வெயிட்டும் தூக்க முடியாது. அதனால் இந்த வண்டி வரும்ல அங்கேருந்து, அதில் போட்டு விட்றலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். கேட்டிருக்கோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். கண்டிப்பாக நான் போட்டு விட்றேன். போட்டு விட்ட பிறகு எனக்கு ஆர்டர் கொடுங்க. என்னையும் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறமா ஃபோ ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தேன் போன ட்ரிப்பு. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க. அது வந்து கட் பண்ணி விட போகிறோம். இனிமேல் கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீணாக ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபோன் பண் ஃபோன் நம்பர் கொடுத்தது வந்து காரணம் வந்து வியாபாரம். அதாவது வந்து நம்ம சோப் ஆயில் ஆர்டர் போடாமல் அவங்க நம்பர் எந்த இதில் போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நம்பரை கொடுத்துருக்குமே தவிர அனாவசியமாக பேசுகிறதுக்காக கொடுக்கல. வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் போடுறதுக்கு அட்ரஸ் ஒழுங்காக கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் கொரியர் பண்ணுவோம்.
நான் எல்லா டீட்டெயிலும் வந்த பிறகு சொல்கிறேன். சோஃபா எல்லாம் வந்த பிறகு சொல்கிறேன். வீடியோ அது நான் உங்களுக்கு போடுவேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் துவா பண்ணாங்க, அது பெரிய பெரிய விஷயம். நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கே பார்த்துட்டு சிரிப்பு வந்துச்சு. என்னென்னா, இந்த அலுமினி சட்டியை மாற்றுமா முதல்ல அப்படின்ட்டு. சொல்கிற நீங்கள் சொல்ல சரி தான். அது வந்து பாரம்பரியமான என் மாமி பழமான சட்டி, அதனால் என்கிட்ட இருக்குது. அதை உடனே தூக்கி போட முடியாதுல்ல, நினைவுக்காக வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு புதுசாக நான் எடுக்கிறேன். அதுக்கும் வசதி வாய்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, வரணும்ல எல்லாம். வந்த பிறகு கண்டிப்பாக எடுக்கிறேன். என் வீடியோ பார்த்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் இன்னும் சப்போர்ட் கொடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் மசாலா வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒரு கிலோ பிரியாணி மசாலா எவ்வளோ சிஸ்டர் அப்படின்ட்டு. சிஸ்டர் நான் வந்து மசாலா எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லோரும் ஆர்டர் கொடுங்க. மசாலாவும் போடுறேன். பிரியாணி மசாலா, மீன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாம் போடுறேன். நீங்கள் ஆர்டர் கொடுக்க கொடுக்க நான் வேறு என்ன மசாலா வேணுங்கிறத நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.